நபியே, ரப்புடைய நியமத்தால் நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல. அவ எத்தனை இடத்துல அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறான். ஆனா உலகம் சொன்னது மஜ்னூன். அவ்வளோ உலகத்தையும் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார்கள். எங்களுக்கு பைத்தியம் என்று சொன்னா என்ன செய்வோம் நாங்கள்? உஹதுடைய யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெத்தியால் ரத்தம் ஓடுது முகத்தில். ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன் அலி ரதியல்லாஹு அன் தண்ணி கொண்டு வந்தாங்க கேடயத்தில். தண்ணி எடுத்து அப்படியே கழுவுறாங்க. கழுவினா ரத்தம் குறையுமென்று பார்க்குறாங்க. இல்லை, ரத்தம் குறைய இல்லை, ரத்தம் கூடிக்கொண்டே வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய மனிதர். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா வைத்தியம் படிச்சிருந்தாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் 12 பெண்கள் வைத்திய பெண்களாக இருந்தாங்க. இன்றைக்கு பெண்கள் வீடுகளில் தண்ட கணவருக்கும் குடும்பத்துக்கும் தேவையான வைத்தியங்களை படித்து வச்சுக்கொள்ளும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ரத்தத்தை எப்படி நித்தாட்டுறது என்ற வைத்தியம் தெரியும். நாங்கள் ஃபாத்திமாங்கிறது இபாதத்துக்கும் சொர்க்கத்துக்கும் தானே நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம். முழுதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்து கொடுத்துருந்தாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ரத்தம் நெத்தியில ஓடிக்கொண்டே இருக்குது. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு ரத்தத்தை எப்படி நித்தாட்டுறது? நாங்கள் ஓடுவோம், ரத்தம் வருது, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், வாங்க டாக்டரை தேடி போவோம், நல்ல விஷயம். ஆனால் நாங்கள் வீட்டில் உள்ள பெண்களை தைரியசாலிகளாக மாற்றி வைக்கிறோம். இஸ்லாம் அதுதான். இன்னொரு நிகழ்ச்சியில் நான் சொல்றேன், 12 பெண்கள் இருந்தார்கள் அந்த காலத்தில், வைத்திய பெண்கள், சஹாபி பெண்கள், ரஃபீதா, உம்மு அத்தியா, இதே போன்று உம்மு சலமா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, எல்லோருமே வைத்தியம் தெரிந்த பெண்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா எப்படி ரத்தத்தை நித்தாட்டி இருப்பாங்க? புடவையை கட்டிப்பாங்களா? பாய் இருக்குதே, பாய், ஈச்ச ஓலை பாய், அதானே பாய் அந்த காலத்தில். அந்த பாயை எரித்து அந்த பாயுடைய சாம்பலை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெத்தியில ரத்தம் வந்த இடத்துல வைக்கிறாங்க. உடனே ரத்தம் நின்றுட்டு, ரத்தம் நின்றுட்டு. நபி அவங்க சொன்னாங்க, ஒரு நபி, யா அல்லாஹ் என்னை உம்மத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். ரத்தம் ஓடும் பொழுது துவா கேட்ட நபி என்றா. எங்களுக்கு ஒருத்தன் ஏசினாலே நாங்கள் பதுவா செய்ய தொடங்கிடுவோம். நாங்கள் பைத்தியம் என்று சொல்லுது உலகம், அவர் துவா கேட்கிறார், யா அல்லாஹ் என் உம்மத்துடைய பாவத்தை மன்னியா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், இவ்வளோ தெளிவான தூதர் உங்களுக்கு வந்தார், ஆனால் நீங்கள் சும்ம தவல்லவ் அன்ஹு வகாலு முஅல்லமும் மஜ்னூன். நீங்க சொன்னீங்க அந்த நபியை பார்த்து, ஏண்டா கியாமத்துடைய நாளையில இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துல இன்றைக்கு வாழ்றோமே எல்லாரும் நாங்கள் நிற்போம் அங்கே மஹ்ஷர் மைதானத்தில் பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, மஷ்ஹதுன் அதீம். எங்கட அவ்வளோ மனிதர்களுக்கு தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாரும் பார்ப்பாங்க, அப்ப விளங்கி கொள்வாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர் யார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய பெருமதியை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஏசுறாங்களா, கார்ட்டூன் வரைகிறாங்களா, சும்மா தேவையில்லாதவனெல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு கதைக்கிறான். அவர் அத்தனை கல்யாணம் முடிச்சார், அப்படி இருந்தார், கொஞ்சம் வாசி, சும்மா ஏசப்படாது ஒரு ஆளுக்கு. உங்களுக்கு உதவி செஞ்ச ஒரு ஆளுக்கு நீங்க ஏசுறது, உங்க உம்மாக்கு ஏசுவீங்களா? உங்களை பெத்தெடுத்த உம்மாக்கு நீங்க ஏசுவீங்களா? உம்மாவை விட பெருமதியானவர் இந்த உலகத்துக்கு அவர். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, முஅல்லமும் மஜ்னூன். அல்லாஹ் சொல்றான், இன்னா காஷிஃபுல் அஸாபி கலீலன் இன்னகும் ஆயிதூன். அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் அதாப நாங்க போக்குறோம். இது மக்காவுல நடந்த துஹான், புகை மண்டலம். இன்னகும் ஆயிதூன், ஆனால் அவர்கள் திரும்ப ஷிர்கிலே தான் வாழுவார்கள். அல்லாஹ் சொல்ற, நாங்க போக்குறோம், தண்டனையை கொஞ்சம் போக்குவோம். அல்லாஹ் அப்படித்தானே, அல்லாஹ்வோட சோதனை அல்லாஹ் தந்து சோதனையை கொஞ்சம் அல்லாஹ் எடுப்பான், அல்லாஹ் போக்குவான். ஆனாலும் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் இன்னகும் ஆயிதூன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சமூகம் வாழ்ந்தாங்களே நைனவால, நைனவாங்கிற ஈராக்கில் இருக்குது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க தண்ட கூட்டத்தை பார்த்து, உங்களுக்கு அல்லாட தண்டனை வரப்போகுது. இந்தத்தோட அந்த கூட்டம் புத்திசாலியான கூட்டம், உடனே இஸ்தீஃபார் செய்ய ஆரம்பித்தாங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க, மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு முன்னால வந்த அழிவுகளை படித்த சமூகம்.
அல்லாஹ் சூரா யூனுஸ், குர்ஆன்ல சூரா யூனுஸ் 10வது சூரா, 10வது சூரா 98வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இல்லா கௌம யூனுஸ் லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹும் அஸாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தித் துன்யா வமத்தஅனாஹும் இலா ஹீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்தை தவிர, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகம் எப்பொழுது அல்லாஹுவை நம்பினார்களோ அவர்களுக்கு இறக்கிய தண்டனையை நாம் இல்லாமலாக்கினோம். அவர்களை சில காலம் உலகத்தில் நிம்மதியாக வாழ வைத்தோம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் சோதனையை இல்லாமலாக்கி உலகத்தில் நல்ல வாழ்க்கையை தருவான். அந்த காலத்துல நன்றி உள்ளவர்களாக வாழணும். அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்களாக மாறிவிடக்கூடாது. அல்லாஹ் சூரா குரைஷ்ல சொல்றான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ வஆமனஹும் மின் ஹௌஃப். அல்லாஹ்வை இபாதத் செய்யுங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த காபத்துல்லாஹுடைய ரப்பை இபாதத் செய்யட்டும். ஏன்? ரெண்டு காரணம். ஒன்று, அல்லதீ அத்அமஹும் மின் ஜூ, உங்களோட பசிக்கு சாப்பாடு தந்தானே. ரெண்டாவது, வஆமனஹும் மின் ஹௌஃப், பயங்கரத்தை போக்கினானே, அச்சமற்ற வாழ்க்கையை தந்தானே. ஆகவே அல்லாஹ்வை நெருங்கணும்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா சொல்றான், சரி உலகத்துல நினைச்ச மாதிரி வாழலாம், இந்த உலகத்துல யாருக்கும் என்ன இல்லை, நீங்க ஷிர்கு வச்சேன்னு உடனே, நீங்க அநியாயம் பண்ணின்னு உடனே பிடிக்கிறல்ல. அல்லாஹ் பிடிக்க ஒரு நாள் வைத்திருக்கிறான். அந்த நாளுக்கு பேர் தான் பத்ஷத்துல் குப்ரா. யௌம நப்திஷுல் பத்ஷதல் குப்ரா, யௌம நப்திஷுல் பத்ஷதல் குப்ரா. அல்லாஹ் சொல்றான், மிக பயங்கரமாக பிடிக்கக்கூடிய நாள் இருக்குது. சில உலமாக்களிடத்துல அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹுடைய தஃப்சீர் பிரகாரம் அந்த பத்ஷத்துல் குப்ரா எது தெரியுமா? பத்ருடைய நாள். ஏன் பத்ருடைய நாள்ல அல்லாஹ் அந்த காலத்தில் இஸ்லாமிய விரோதிகளில் 70 பேரை அல்லாஹ் நாசமாக்கினான். இன்றைக்கு நாங்க விரோதிகள் நாசமாகிறத பார்க்கலையே, இஸ்லாமிய விரோதிகள் நல்லா வாழ்றதான் பார்க்கிறோம். இன்னும் நாள் வரல, அப்ப பிடிக்கிற நாள் வரல.
பிடிக்கிற நாள் வரல, புடி புடியா இருக்கும், அது பிறகு விடுறது இல்லை. நம்மட வீட்டில் உள்ள பிள்ளைகள் எலி பிடிக்கிறது. எலியை பிடிச்சிட்டு எந்த பிள்ளைகளும் விட்ட சரித்திரம் இல்லையே. இருக்குது, புடி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வச்சுக்கொள்ளும். யௌம நப்திஷுல் பத்ஷதல் குபுரா, பயங்கரமாக பிடிக்கும் அந்த நாளையில் அல்லாஹ் சொல்றான், இன்னா முன்தகிமூன், நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம். நீங்க 10 பேரை கொன்றிருந்தா அதுக்கு வேற தண்டனை, நீங்க 20 பேரை கொலை செஞ்சிருந்தா அதுக்கு வேற தண்டனை, நீங்க 500 பேரை கொலை செஞ்சிருந்தா அதுக்கு வேற தண்டனை. ஒரு ஆளை கொலை செஞ்சதுக்கும் 500 பேரை கொலை செஞ்சதுக்கும் ஒரு தண்டனை அல்ல. நல்லா விளங்கோம். சின்ன பிள்ளைய கொண்டதுக்கு வேற தண்டனை, பெரியவங்களை கொண்டதுக்கு வேற தண்டனை. ஏன்? ஒரு மனிதனுடைய ரத்தத்தை ஓட்டக்கூடாது. அது முஸ்லீம் என்று எங்கேயும் வரல, முஸ்லீம் என்று சொல்லலையே. இஸ்லாம் எவ்வளோ இரக்கமுள்ள மார்க்கம் என்பதை முஸ்லீம்கள் தெளிவுபடுத்தணும் உலகத்துக்கு. மனித ரத்தம் எவ்வளோ பெருமதியானது. வீணாக ரத்தங்களை ஓட்டிடக்கூடாது, அவர்கள் உருப்பட மாட்டார்கள். அந்த ரத்தம் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோ முஸ்லீம்களோ எந்த காலத்திலும் வீணாக ரத்தங்கள் ஓட்டவில்லை, ஓட்ட முடியாது, இஸ்லாத்தில் ஓட்டக்கூடாது. அல்லாஹ் பழிக்கு பழி வாங்குவான். யௌம நப்திஷுல் பத்ஷதல் குப்ரா, பயங்கரமாக பிடிக்கும் அந்த நாளையில். இன்னா முன்தகிமூன், நாங்கள் பழிக்கு பழி வாங்குவோம் அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் இரக்கமுடையவன், தாயை விட அன்புடையவன். அது அல்லாஹுடைய ஒரு பகுதி. அதை வச்சு திருந்திரணும், தௌபா செஞ்சிடணும். திருந்தல்ல, தௌபா செய்யல, அல்லாஹுடைய மற்ற பகுதி இருக்குது, கடினமாக பிடிப்பவன், பழிக்கு பழி வாங்கக்கூடியவன். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் மூமீன்களை தவிர முஸ்லீம்களை தவிர யாருக்கும் அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அவ்வளோ பேரையும் அல்லாஹ் நரகத்திலே தான் போடுவான், அல்லாஹ் பிடிப்பான் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்கிறான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழக்கூடிய காலத்திலே குர்ஆனை ஹதீஸை படித்து பின்பற்றி வாழ்க்கையில் எடுத்து நடந்து முழு உலக மக்களுக்கும் தாவத் கொடுக்கக்கூடிய நல்ல கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை எல்லாம் சேர்த்தருள்வாயாக. இன்றைக்கு ஓதின ஆயத்தில் ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون. أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين. ثم تولوا عنه وقالوا معلم مجنون. إنا كاشف العذاب قليلا إنكم عائدون. يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون.
سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.